ஹாய், இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து என்னை வந்து ரிக்வஸ்டடாக கேட்ட ஒரு இதுதான். என்னென்னா, நிறைய கொஸ்டின் ஆன்சர் கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கமெண்ட்ல வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஆனாலும் திருப்பி திருப்பி ஏதாவது கேட்குறாங்க. என் மேலே பாசம் இருக்கிறனால தான் கேட்குறாங்க, அவங்களுக்காக தான். அதுலேயும் ஒரு சிஸ்டர் பெயர் வந்து மறந்துட்டு அவங்க வந்து சொன்னாங்க, நார்மலாக பேசுங்க நார்மலாக பேசுங்கன்னு. எங்க நான் ஹிந்திலையும் பேசலை, இங்கிலீஷ்லேயும் பேசலை, தமிழில் தான் பேசுகிறேன், இப்படி தான் பேசுவேன். ரெக்கார்டு அப்படிங்கும்போது கொஞ்சம் வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும் எல்லாருக்குமே, அவ்வளோதான். மற்றபடி வீடியோக்காகவே நம்ம ஆக்ட் பண்ணி பேசுகிறோம் அந்த மாதிரிலாம் இல்லை, எப்போவுமே வழக்கமாக பேசுகிற மாதிரியே தான் பேசுகிறேன். உங்களுக்கு வித்தியாசமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா இப்போ நான் நேரில் தான் உங்களுக்கு டைரெக்டாக பேசிட்டு இருக்கேன். இவ்வளவுதான், சரியா? எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து இன்னைக்கான வேலைகள் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு மத்தியானம் தான் சோறு பொங்குறேன். இதில் வந்து இட்லி கொப்பரை நீங்களே பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் ஸ்வீட் கார்ன் இருக்கு, வேக வச்சிட்ருக்கேன், வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா இனி இன்னைக்கு குழம்பு வைக்கணும். அதுக்கு பதிலாக வந்து தக்காளி தொக்கு வச்சு, எங்கள் அம்மா முந்தானத்து வந்திருந்தாங்க, ஷார்ட்டில் பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் கொஞ்சம் முருங்கைக்கீரைலாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா இப்போ இந்த முருங்கைக்கீரைலாம் சும்மாவே என் வீட்டில் மரம் நின்றுச்சு. போன வருஷம்தான் மரம் வந்து காற்றுல முறிஞ்சு விழுந்துட்டு, அதனால இப்போ மார்க்கெட்டில் இந்த ஒரு கட்டு இதெல்லாம் பத்து ரூபாயாம். ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. இன்னைக்கு வந்து தக்காளி தொக்கு வச்சு இந்த முருங்கைக்கீரையை பொரியல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு தான். வாங்க என் கூட சேர்ந்து நான் என்னென்ன வேலைகள் பார்த்துட்டே உங்க கூட கதை பேசுவோம், சரியா? நான் பேசுறது வந்து பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்ல கேளுங்க. இந்த முருங்கைக்கீரை இதை உருவுறதுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இன்னைக்கு பறிச்சு இன்னைக்கு நீங்கள் கூட்டு பொரியல் எதுவுமே வைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கவரில் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, கெட்டு போகாது. ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லா தான் இருக்கும். லைட்டாக வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நாள் வந்து பறிச்சிருப்போம்ல, அந்த மினுக்கடியை விட லைட்டாக வாடி போயிருக்கும், லைட்டாக தான் வாடி இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜ்ல இருந்து இன்னைக்கு வச்சுட்டு நம்ம நாளைக்கு எடுத்தோம் அப்படின்னாலே அந்த இலை வந்து உருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மற்ற நாள்னா நம்ம இப்படி ஒன்று ஒன்று ஒன்றா உருவிட்டு இருப்போமா, இது அப்படி இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இங்கே பாருங்க தனித்தனியாகவே வந்துடும். கட கட கடன்னு நம்மளுக்கு அஞ்சு நிமிஷம்தான். இப்போ எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்த இந்த ஒரு கட்டு இலையை நான் அஞ்சே நிமிஷத்தில் உருவிடுவேன். நான் வந்து என்னோட ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன், கல்யாணம் முடிச்சு எப்படி வீடு வாங்கினேன் அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் வந்து வியூஸ் கொடுத்துருக்கீங்க, லைக்ஸ் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒரு சில பேர் வந்து எவ்வளோ நகை விற்றீங்க எப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் உங்கள் வீட்டில் இவ்வளோ மரம் இருக்குது, நீங்கள் வந்து போர் தண்ணி வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. போர்லாம் இல்லைங்க, எங்கள் ஏரியாவில் வந்து பைப்பு, வீட்டுக்கு வீடு ஒவ்வொரு பைப்பு. இப்போ எனக்கு எங்கள் வீட்டுக்குன்னா எங்கள் வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே ஒரு பைப்பு இருக்குது. ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா ஒன்றரை மணி நேரம் தண்ணி விடுவாங்க. காலையில் எட்டு மணிக்கு விட்டாங்க அப்படின்னா ஒன்பதரை வரை வரும். அப்படிதான் இன்றைக்கும் காலையில் தண்ணி வந்துச்சு. அதனால வீட்டில் நான் காலையில் எதுவுமே செய்யலை. கொஞ்சம் பழைய கஞ்சி இருந்துச்சா, பச்சை மிளகா துவையிலையும் அரைச்சி பழைய கஞ்சியும் கொடுத்து வேலைக்கு விட்டாச்சு. ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு. வண்டி ஓட்டுறாங்க. கவர்மெண்ட் பஸ் அப்படிலாம் இல்லை, ப்ரைவேட்டில் தான், சும்மா ட்ராவல்ஸ் அந்த மாதிரி. இன்னொன்று க்ரெயின் இருக்குல்ல, ஜேசிபி மாதிரி, அந்த க்ரெயின் ஓட்டுவாங்க. சொந்தமாலாம் இல்லை, அடுத்தவங்களுக்கு தான், மாத சம்பளம் அப்படிதான். அதுக்கப்புறம் என்ன ஒரு டிப்ஸு சொல்லித்தரேன். எங்கள் அம்மா வந்து நேற்று கரைச்சட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா என்கிட்ட வந்து இது கிடையாது. மீன் குழம்பு எது வச்சாலுமே நார்மலாக ஒரு பாத்திரத்தில் தான் வைப்பேன். அது என்னமோ தெரில, எங்கள் அம்மா சொல்லி கொடுக்குற பக்குவத்திலே தான் மீன் குழம்பு வச்சாலும் எப்படி வச்சாலுமே ஐம்பது சதவீதம் இந்த மண் சட்டியில் வச்சாதான் அது டேஸ்ட்டு. அதனால எங்கள் அம்மா எனக்கு இப்போதான் இது வாங்கி கொடுத்தாங்க. இதை வந்து பழக்கப்படுத்தணும். எப்படின்னா, நம்ம சோறு பொங்குறோம்ல, அந்த சோறு வடித்த தண்ணியை இதில் வந்து நம்ம ஊற்றி வச்சிடணும். ஒரு நாலு நாள் ஊற்றி வச்சிடணும். அந்த தண்ணி எடுத்து நம்ம தூர ஊற்றக்கூடாது. இது அப்படி நிறைஞ்சு இருக்கிறது வரைக்கும் நாலு நாள் இருந்து அந்த தண்ணியிலேயே இந்த மண் சட்டி நல்லா விளைஞ்சு வரணும். என்ன ஒன்று நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தண்ணி கொஞ்சம் வாடை அடிக்க தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இது ஒரு டிப்ஸு. மண் சட்டி பழக்கணும் அப்படின்னா சோறு வடித்த கஞ்சியை இதில் ஊற்றி வைக்கலாம். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா டெய்லி நிறைய நேரம் பாத்திரம் கழுவுவீங்களா, அப்படி கழுவீங்களா அப்படிலாம் இல்லை. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எப்போ எச்சி பாத்திரம் இருந்தாலுமே அப்பப்போ டக் டக்குன்னு கழுவி எடுத்துக்கோங்க. என்ன ஒன்று, நான் வந்து சமைக்க வர்றதுக்கு முன்னாடி எச்சி பாத்திரம் இருந்தால் முதல்ல அதெல்லாம் கழுவி திண்ணையில கமத்தி வச்சுட்டு தான் சமையல் செய்யவே ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்போதான் எனக்கு மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காது. இல்லைன்னா ஒரே பாத்திரம் கழுவணும் கழுவணும்னு அந்த ஞாபகத்திலே தான் இருப்பேன். அது என்னமோ தெரில, அப்படி பழகிடுச்சு எனக்கு. என்ன மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. வேற உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கிட்ஸு, அதாவது உங்கள் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கீரை அதே போல் காய்கறி பொரியல் ஏதாவது சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லித்தரேன். அவங்கள வந்து கம்பல்சரியாக வந்து சாப்பிட வைங்க. கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது கீரை எடுக்கணும். அப்போ கீரை பண்ணுற அன்னைக்கு ரொம்ப வெரைட்டியாக மற்ற கூட்டு குழம்புலாம் வைக்காதீங்க. ஜஸ்ட்டு நான்லாம் கீரை பொரியல் பண்ணுற அன்னைக்கெல்லாம் நான் வந்து தக்காளி தொக்கு தான் வைப்பேன். அதுவும் கீரை பொரியல் தான். மீன் எது இருந்தாலுமே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருந்தேன். இன்னைக்கு மத்தியானம், அதாவது கீரை வந்து நைட்டு எடுக்கக்கூடாது, மத்தியானம் வந்து இந்த கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த கீரை தின்னு தான் ஆகணும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
வழியாக கீரையை நறுக்கிட்டேன், சி ஆஞ்சு எடுத்துட்டேன். நான் சாதம் அரைக்கீரை நறுக்கிற நினப்பிலேயே கதை பேசிகிட்டு இருக்கேன். சோறு வந்தாச்சு. இந்த சோறு வடிக்கிறதுல ஒரு டிப்ஸு சொல்லி தரேன். இப்போ எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக வந்து சப்பு தண்ணி தான். அதனாலேயே எனக்கு காலையிலே சோறு பொங்கினா சில நாள்லாம் நைட்டு வந்து கெட்டு போயிடும். எனக்கெல்லாம் பக்கத்து வீட்டு ஒரு பிள்ளை சொன்னால், அப்போ அவளுக்கு நான் சொல்லி கொடுத்த டிப்ஸு தான் என்னென்னா, சோறு வந்து வடிப்போம் இல்லையா, வடிச்சிட்டு நம்ம எவ்வளோதான் வடித்தாலும் அந்த சோறில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். ஸோ அதை நல்லா பொடியை வைக்கணும். எப்படி வைக்கணும்னா, வடிச்சிட்டு அந்த பானையை அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். பானையை தூக்கி அடுப்பில் நல்லா வடிச்சிட்டு அடுப்பில் தூக்கி பானையை ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அப்படியே சிம்மில் வைக்கணும். சோறு பத்திருமா இல்லை அடியில் வந்து கரிஞ்சு போயிருமா அப்படிலாம் நினைப்பீங்க. ஒன்றுமே ஆகாது. அந்த சோறு வந்து ஈரப்பதமாகவே இருக்கும்ல, அது வந்து அப்படியே ஈரத்தன்மை காஞ்சு ட்ரை ஆகும், அவ்வளோதான். அப்படி ட்ரை ஆகின சோறு வந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் கெட்டு போகாது. இது வந்து நிறைய பேர் வந்து பொடியை வைக்க மாட்டேங்கிறாங்க. நானே பார்த்துருக்கேன், கல்யாண வீட்டில் கூட அடுப்புல இருந்து சோறு எடுத்து அப்படியே ஒரு பாயில வந்து மொத்தமாக தட்டி விரிச்சு போட்டுருவாங்க. சரி, அது கல்யாண வீடு, மொத்த சோறையும் பொடியை வைக்க முடியாது. நம்ம வீட்டில் பொங்குறதே கம்மி சாப்பாடு தான். அது ஏன் ரெண்டாவது ஒருக்கா பொங்கி அடுப்பை வந்து நம்ம கேஸ் வந்து எப்படி பண்ணுறது, நான் நான் சொல்கிற டிப்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கேஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு மிச்சம் ஆகும். நீங்கள் ரெண்டு நேரம் சோறு பொங்குறத இந்த மாதிரி நீங்கள் ஒரே டைம்லேயே கூட கொஞ்சம் அரிசியை போட்டிங்கன்னா சாயந்தரம் ஒருக்கா சோறு பொங்கன்னு வேலையே இருக்காது உங்களுக்கு.
ஃபைனலாக அவுட்புட் பார்த்திங்கன்னா இதுதான் நான் வச்ச தக்காளி தொக்கு. இது ஃபஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா தான் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். போக போக வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சாலே அது கொஞ்சம் கெட்டியாயிரும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், தேங்காய் நிறையா போட்டு முருங்கைக்கீரை வச்சுருக்கேன். எதுக்காக தேங்காய் நிறையா போடுறேன்னா, இல்லைன்னா முருங்கை இலை வந்து கொஞ்சம் கடுத்து இருந்த மாதிரி இருக்கும். அதனால தான் தேங்காய் வந்து நிறையா போட்டிருக்கேன். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. Thank you.